இன்றைக்கி என்ன பற்றி சொல்ல போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள், நம்ம வந்து வழக்கமாக சொல்ல வங்கி கடன் பெற்றவர்கள் தான் அவங்களுக்கு உண்டான சொல்யூஷன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். வங்கி கடன் பெற்ற கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா, கட்ட கடன் கட்ட முடியவில்லை என்றால் முதலில் நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்ன, அதாவது நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, இதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். வழக்கமாக வந்து வங்கியில் எடுக்கும் நடவடிக்கை பற்றி தான் போட்டிருப்போம். இந்த வாட்டி கடன் வாங்கியவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வர பதினஞ்சாம் தேதி ஜூன்ல இருந்து ஜூலைலேருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் புதிய கைட்லைன்ஸ் அறிவிச்சிருக்கு. அதனால என்ன ப பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எந்த ஒரு சின்னதாக ஒரு பேப்பர் கூட எடுத்து போட முடியாது. ஸோ எல்லாமே சொந்த கண்டென்ட்டாக இருக்கணும், சொந்த கண்டென்ட்டில் தான் பேசணும் அப்படின்ற ஒரு கைட்லைனை முன் வச்சிருக்கிறாங்க. நல்லது தான், நம்ம சொந்தமாக தானே போடுறோம், நம்ம எதை எடுத்து போட போகிறோம், நம்ம எதுவும் போட போகிறதில்ல. இருந்தாலும் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அந்த சில புக்கோட தலைப்புகள்லாம் போட வேண்டிய அதெல்லாம் போட முடியாது. அதனால இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஸ்பீச் தான் இருக்கும். அதே போல் ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருந்தால் கீழே வந்து டைப் பண்ணி போடுவேன், அதை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி அந்த சட்டப்பிரிவை பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, வங்கி கடன் வாங்கினவங்க என்ன பண்ணணும், அதாவது கட்ட முடியலன்னா கட்ட முடியலன்ற சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி வங்கி கடனை ஒழுங்காக கட்டுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி போவாங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாது. இப்போ கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து வங்கி கடன் வாங்கிக்கிறாங்க. வாங்கின அந்த டைம் எந்த பேங்க் வேணா இருக்கலாம், அந்த நேஷனலைஸ்ட் பேங்க்கு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்டிஎஃப்சி பேங்க்கு, ஆப் லோனு, எதுவாக இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். எல்லாருமே வந்து இதுவாக பார்க்காதீங்க, தனித்தனி லோனாக பார்க்காதீங்க. இப்போ பேன் கார்டு வழியாக பாருங்கள், பேன் கார்டில் எல்லாமே லிங்காக இருக்கும். எனக்கு இங்கே ஆப் லோன் வாங்கியிருக்கேன், அங்கே லோன் வாங்கியிருக்கேன், கிரெடிட் கார்டு வாங்கியிருக்கேன்னு சொன்னால் கூட இந்த வந்து லோன் டீட்டெயில்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிபில் தான் செக் பண்ணுவாங்க. சிபில் செக் பண்ணும்போது பேன் தான் முக்கியம். ஆக பேன் கார்டு தான் நீங்கள் பார்க்கணும், பேன் கார்டு தான் முக்கியம். சரி, வழி வருவோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிரெடிட் கார்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் எடுத்த உடனே உங்களுக்கு வர்றதுக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது வந்து அந்த வங்கியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஏஜென்ட் தான். இவங்க தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய முதல் நபர்கள். இவர்கள் தான் வந்து முதல் இறக்கி களத்தில் இறக்கி விடுவாங்க வங்கிகள். இவங்க தான் வந்து முதல் முதல்ல பார்க்க வருவாங்க. இஎம்ஐ ஒழுங்காக போயிட்டு இருக்க வரைக்கும் உங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க, எதுவும் ஃபோன் கால்ஸ் வராது, மெசேஜ் மட்டும் வரும். ஆனால் வந்து எப்போ நீங்கள் ஃபா டிஃபால்ட் ஆகிட்டீங்களோ, உங்களால் வந்து கட்ட முடியலையோ, அதுவே பார்த்தீங்கன்னாக்கா டெலிகாலர் ஃபஸ்ட் ஆரம்பிச்சிருவாங்க, ரிமைண்ட் பண்ணுவாங்க ரிமைண்ட் பண்ணுவாங்க இல்லைன்னா நேரில் வர ஆரம்பிப்பாங்க கலெக்ஷன் ஏஜென்ட். இப்போ கலெக்ஷன் ஏஜென்ட் தான் வந்து தலையாய பிரச்சனையாக மக்கள் பார்க்குறாங்க. பட் அவங்க ஒரு பிரச்சனையே கிடையாது. என்ன கேட்டாக்கா கலெக்ஷன் ஏஜென்ட்டை விட வங்கி வந்து சும்மா கிடையாது, அவங்க சும்மா லோன் தூக்கி கொடுத்துடலாம். அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான பொதுமக்கள் எவ்வளோ பேர்கிட்ட லோன் கொடுத்துட்டு தான் இருக்கான் இன்னும் கூட. இருந்தாலும் உங்ககிட்ட வா கொடுத்த கடனை வசூல் பண்ண நிறைய வங்கி நடவடிக்கை எடுக்கும். அந்த சட்ட பிரச்சனையை சமாளிக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். அப்படி இருந்தால் தான் இந்த லோன்ல இருந்து நீங்கள் பரிபூர்ணமாக வெளியே வர்றதோ, இல்லை கடன் தள்ளுபடி ஆகிறதோ, இல்லை நீங்கள் வந்து பேங்கை எதிர்த்து போராடுறதோ, இல்லை வட்டியை பற்றி பிரச்சனை எழுப்புறதோ, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது கோரிக்கை முன் வைப்போம்ல, கட்ட முடியாதுக்கு ஏதாவது காரணம் சொல்லி நம்ம நீதிமன்றம் போகணுமோ, இதெல்லாம் இதெல்லாம் முடிவெடுக்கணும். ஸோ முதல்ல வர பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள். கலெக்ஷன் ஏஜென்ட் எப்படிலாம் வந்து சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள்